விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான 5 போட்டிகள் கொண்டதான 2020 தொடரினுடைய முதலாவது ஆட்டம் இன்று நிறைவுக்கு வந்திருக்கிறது. ஏற்கனவே 37 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒருநாள் தொடரை இழந்திருக்கிறது இந்திய அணி நியூசிலாந்துக்கு எதிராக. நியூசிலாந்து 7 தடவைகள் இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் செய்து ஒருநாள் தொடரிலே விளையாடியிருக்கிறது. இதுவரைக்கும் எதுவிதமான தொடரையும் வென்றதில்லை என்கின்ற ஒரு அவமானத்தை துடைத்தெறிந்தது பிரேஸ்வெல் தலைமையிலே. முன்னணி வீரர்கள் எவரும் இல்லாத நிலையில் ஒரு இரண்டாம் தர அணியாக விளையாடிய நியூசிலாந்து மிகச்சிறப்பாக விளையாடி தொடரை வென்றிருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. 2-1 என்று. இப்படியான நிலையில் உலகக்கிண்ண 2020 உலகக்கிண்ண போட்டிகள் ஆரம்பமாக போகின்றன. இதற்கு முன்னர் India தங்களை பரீட்சித்து பார்ப்பதற்கான இறுதி வாய்ப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறது. நியூசிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்டதான தொடரிலே இந்த போட்டியில் 48 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் India வெற்றி பெற்றிருக்கிறது என்பதும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு விறுவிறுப்பான ஒரு ஆட்டம். இரண்டு அணிகளும் இறுதி வரைக்கும் போராடி இருந்தன. ஆனால் இறுதி 2 ஓவர்களிலே எதுவிதமான பவுண்டரிகளும் சிக்சர்களும் விட்டுக் கொடுக்கப்பட்டிருக்கவில்லை என்பது இங்கே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு India நேர்த்தியாக செயற்பட்டிருந்தது. 48 ஓட்டங்களால் இந்த போட்டியிலே India வெற்றி பெற்றிருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. 20வது ஓவரை வீசியிருந்த சிவம் துபே வெறுமனே 3 ஓட்டங்களை மட்டும் விட்டுக் கொடுத்தார். 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இதே நேரத்தில் 19வது ஓவரை வீசியிருந்த அர்ஷ்தீப் சிங் வெறுமனே 6 ஓட்டங்களை மட்டும் தான் விட்டுக் கொடுத்திருந்தார். இறுதி 2 ஓவர்களில் எதுவிதமான பவுண்டரிகளும் விட்டுக் கொடுக்கப்பட்டிருக்கவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. 12 பந்துகளில் 58 ஓட்டங்கள் என்கின்ற ஒரு இமாலய இலக்கு இருந்தது. அப்படி இருந்தும் எதுவிதமான முயற்சிகளையும் நியூசிலாந்தால் செய்ய முடியாது போயிருந்தது. ஸ்கோர் விவரங்களை பார்ப்போமாக இருந்தால் இன்றைய நாளில் விளையாடி இருக்கின்ற இந்திய அணி ஒரு பேலன்ஸான ஒரு அணியாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இதற்கு முன்னர் India விளையாடிய 2020 போட்டிகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த அணி என்பது ஒரு 2020 உலக கிண்ணத்திற்கு ஏற்ற ஒரு பேலன்ஸான ஒரு எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாத அணியாக India இந்த போட்டியிலே அணியை தேர்வு செய்திருந்தது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. குல்தீப் யாதவ் இல்லை என்பது ஒரு குறையாக இருந்தாலும் குல்தீப் யாதவ் இல்லை என்பதை கூட விட்டு வைக்கவில்லை. ஏனென்றால் துடுப்பாட்டத்திலே 200க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை சரமாரியாக குவிக்கின்ற போது சாதாரணமாக ஒரு பிரஷரோடு தான் எதிரணிகள் சேசிங்கிற்கு வரும். அப்படி சேசிங்கிற்கு வருகின்ற போது சர்வ சாதாரணமாக போட்டிகளை கட்டுப்படுத்தி விடலாம். நியூசிலாந்துக்கும் அதுதான் நடந்தது. 200க்கும் குறைவான ஒரு ஓட்ட எண்ணிக்கையாக இருந்தால் நியூசிலாந்து ஒரு நம்பிக்கையோடு ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு அட்வான்டேஜ் ஏற்பட்டிருக்கும், சேசிங் செய்திருப்பார்கள். ஆனால் 200ஐ கடந்து அங்காலேயும் இன்னும் ஒரு 30-40 ஓட்டங்கள் மேலதிகமாக பெறுகின்ற போது அது வெற்றி பெறுவது சாத்தியப்படாது. India 2020 போட்டிகளிலே 44வது தடவையாக 200க்கும் அதிகமான ஓட்டங்களை குவித்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ரிங்கு சிங்கை பினிஷர் ரோலிலே பயன்படுத்தலாமா, அந்த இடத்தை கொடுக்கலாமா என்று சொல்லி பரீட்சித்து பார்த்தார்கள். இறுதி ஓவரில் ரிங்கு சிங் 21 ஓட்டங்களை விளாசினார் டெரல் மிச்சலுக்கு. அதுவும் ஒரு அற்புதமான இன்னிங்ஸை இன்று அடித்து ஆடி தான் அணிக்கு தேவை என்பதை நிரூபித்திருக்கிறார். 3 சிக்ஸர் 4 பவுண்டரிகளோடு 20 பந்துகளிலே 44 ஓட்டங்கள். இன்று ரிங்கு சிங் விளையாடி இருந்த இடம் 7வது இடம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக 7 சொலிட் பேட்டர்ஸ், 7 நேர்த்தியான துடுப்பாட்ட வீரர்கள் இருக்கிறார்கள். 8வது இடத்திலே அக்சார் பட்டேல் வருகிறார் என்கின்ற போது இந்த பேட்டிங் டெப்த் எந்த அளவு தூரம் நீண்டதாக இருக்கிறது என்பது உங்களுக்கு புலனாகும். சஞ்சு சாம்சன் 10 ஓட்டங்கள், அபிஷேக் சர்மா 35 பந்துகளிலே 8 சிக்சர்களோடு 84 ஓட்டங்கள், இஷான் கிஷன் 8 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டமிழந்தார். சூரியகுமார் யாதவ் தொடர்ந்தும் சொதப்புகிறார் என்று வெறுமனே 32, ஹார்திக் பாண்டியா 25 ஓட்டங்கள், சிவம் துபே 9, ரிங்கு சிங் 44, அக்சார் பட்டேல் 5, ஹர்ஷ்தீப் சிங் 6 ஓட்டங்கள், வருண் சக்கரவர்த்தி மற்றும் ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோருக்கு துடுப்படுத்தாட வாய்ப்பு கிடைக்கவில்லை. 238 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். பந்து வீச்சிலே ஜேக்கப் டஃபி, இவர் ஆர்சிபிக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு வீரர். மிக குறைந்த விலையிலேயே இவரை ஆர்சிபி பெற்றுக் கொண்டிருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. ஒரு அணி 11.9 என்கின்ற ஓட்டப்பிரதியில் ஓட்டங்களை குவித்து 238 ஓட்டங்களை பெற்றிருந்த போட்டியில் இவர் 4 ஓவர்கள் 27 ஓட்டங்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார். ஏற்கனவே ஹெசல்வுட் அதே போன்று புவனேஸ்வர் குமார் ஆகிய வீரர்கள் ஆர்சிபியில் இருக்க இந்த வீரரும் அணியிலே இணைவாராக இருந்தால் ஆர்சிபியினுடைய பந்து வீச்சு எப்படி பலப்படும் என்று நீங்கள் ஐபிஎல் இடம்பெறுகின்ற போது சிந்தித்து பார்க்கலாம், அல்லது நேரில் போட்டியை பார்த்து ரசிக்கக்கூடியதாக இருக்கும். கைல் ஜமிஷன் 54 ஓட்டங்களுக்கு 2, கிறிஸ்டன் கிளார்க் மற்றும் இஷோதி ஆகியோருக்கும் மிச்சல் சாண்டருக்கும் ஒவ்வொரு விக்கெட்டுகள் கிடைத்தன. பதிலளித்த நியூசிலாந்துக்கு டெவான் கான்வே 0, அதே போன்று ரச்சின் ரவீந்திர 1, இருவரும் விரைவாக ஆட்டமிழந்திருந்தார்கள். டிம் ராபின்சன் 15 பந்துகளில் 21, கிளென் பிலிப்ஸ் 40 பந்துகளில் 6 சிக்ஸரோடு 78, மார்க் சாப்மேன் 39, டேரில் மிட்செல் ஒருநாள் போட்டிகளிலே வில்லனாக இருந்தவர் இன்று 18 பந்துகளில் 28, அணித்தலைவர் மிச்சல் சாண்டர் 20 ஓட்டங்கள், 190 ஓட்டங்கள் வரைக்கும் நியூசிலாந்து தாக்கு பிடித்தது. மிக நல்ல ஒரு சேசிங்கிற்கான ஒரு ட்ரை என்று சொல்லலாம். ஆனால் முதல் 2 விக்கெட்டுகளும் வெறுமனே ஒரு ஓட்டத்தை பெற்றிருந்த வேளையிலே 2 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டமை நியூசிலாந்துக்கு தடுமாற்றம். அர்ஷ்தீப் சிங் 31 ஓட்டங்களுக்கு 1, ஹார்திக் பாண்டியா 20க்கு 1, ஜஸ்பிரித் பும்ரா 3 ஓவர்கள் 29 ஓட்டங்கள் விக்கெட்டிலே, அக்சார் பட்டேல் 42க்கு 1, வருண் சக்கரவர்த்தி 37க்கு 2, சிவம் துபே 2, அபிஷேக் சர்மா என்று அக்சார் பட்டேல் உபாதைக்குள்ளாகி இருக்க இறுதி 3 பந்துகளை அவர் வீசி அந்த ஓவரை முடித்திருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. ஆனால் 3 ஓட்டங்களை மட்டும்தான் விட்டுக் கொடுத்திருந்தார். இந்தியாவினுடைய அணி தேர்வை பற்றி இன்றைய நாளில் நிச்சயமாக புகழ்ந்துதான் ஆக வேண்டும். சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா பாருங்கள், ஒரே ஒரு மாற்றம், சுப்மான் கில்லை அணிக்குள்ளே கொண்டு வந்து அணி கட்டமைப்பை சிதறடித்தார்கள் சிதறடித்தார்கள் என்று என்னுடைய முன்னைய காணொலிகளை குறிப்பிட்டிருந்தேன். இன்று பாருங்கள், அந்த சுப்மன் கில் இல்லாத நிலையில் டீம் எப்படி பேலன்ஸ் ஆகியிருக்கிறது என்று. சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா ஆரம்ப வீரர்கள். இஷான் கிஷானை பொறுத்தவரையில் இஷான் கிஷன் இப்போது திலக் வர்மாவினுடைய இடத்துக்கு வந்திருக்கிறார். உள்ளூர் போட்டிகளிலே மிகச்சிறப்பாக விளையாடி இருந்தவர். ஆனால் ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கிறது, இஷான் கிஷானை விடவும் ஸ்ரேயாஸ் ஐயரும் அணிக்குள்ளே வருவாராக இருந்தால் இங்கே எந்த விதமான குறையும் இருக்க முடியாது என்கின்ற ஒரு நிலைமை வருகிறது. சில வழிகளில் உலகக்கிண்ண ஆட்டங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற தருணங்களிலே சஞ்சு சாம்சனா இஷான் கிஷானா என்கின்ற ஒரு போட்டி நிலை கூட வரலாம். சஞ்சு சாம்சன் சரியாக செயற்படவில்லை என்று சொன்னால் ஓப்பனர்ஸாக இஷான் கிஷன் மற்றும் அபிஷேக் சர்மா இரண்டும் லெப்ட் ஹேண்டர்ஸ் என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறதே தவிர அப்படி விளையாடுவதற்குரிய ஒரு வாய்ப்பு வருமோ தெரியவில்லை. அப்படி மிடில் ஆர்டரை கொஞ்சம் பலப்படுத்துவதற்காக ஸ்ரேயாஸ் ஐயரும் வருவாராக இருந்தால் இன்னும் பலமாக இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால், ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இடத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால் இன்று இந்த ரிங்கு சிங்கிற்கு கொடுக்கப்பட்ட இடத்தில் அவரை தொடர்ச்சியாக பயன்படுத்த வேண்டும். அல்லது 5ஆம் 6ஆம் ஏதோ ஒரு இடத்திலே அவரை துடுப்படுத்தாடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படுமாக இருந்தால் India எந்த ஒரு பெரிய ஒரு எண்ணிக்கையை நோக்கியும் துடுப்படுத்தாடலாம். அதைவிடவும் India எந்த ஒரு பெரிய எண்ணிக்கைக்காகவும் ஒவ்வொரு பந்துகளையும் அட்டாக் செய்கின்ற அளவில் இன்றைய போட்டியை போன்று ஆடலாம் என்பதும் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். காத்திருப்போம் என்ன நடக்கும் என்று விவரங்களை உங்களுக்கு அறிய தருவேன். நான் தில்லியம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.